பழனி அருகே பிரபல கோயிலில் இருசக்கர வாகனம் திருட்டு, போலீசார் விசாரணை. திண்டுக்கல் மாவட்டம் பழனி கணக்கன்பட்டி கோவிலுக்கு கடந்த ஞாயிற்றுக்கிழமை T N fifty seven R zero five three six என்ற எண் கொண்ட ஸ்பிளெண்டர் பைக்கில் தாராபுரம் அருகே உள்ள ரஞ்சிதாபுரத்தைச் சேர்ந்த சிவக்குமார் என்பவர் சுவாமி தரிசனம் செய்ய வந்துள்ளார். தொடர்ந்து அவர் இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடத்தில் வண்டியை நிறுத்திவிட்டு சுவாமி தரிசனம் செய்ய உள்ளே சென்றுள்ளார். இவர் கோவிலுக்குள் சென்ற இருபது நிமிடங்களில் அங்கு வந்த வெள்ளை வேஷ்டி சட்டை கட்டிய மர்ம நபர் ஒருவர் இவருடைய வண்டியை திருடி சென்றுள்ளார். முன்னதாக சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு வெளியே வந்த சிவகுமார் தனது இருசக்கர வாகனம் தொலைந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அங்குமிங்கும் தேடியும் வண்டி கிடைக்காததால் ஆயக்குடி காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். புகாரின் அடிப்படையில் ஆயக்குடி காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். இதனிடையே சிவக்குமாரின் இருசக்கர வாகனத்தை திருடும் சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வெளியாகி அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.